ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி ஐம்பதாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? ரங்காதிராஜ பதரக்ஷிணி ராஜதே தே வஜ்ர உபசங்கடித மௌத்திக வித்ருமஸ்ரீ சக்தா சிரம் மனசி சம்யமினாம் நிவாசாத் சூர்ய இந்து வக்னி வன்னிமய மண்டல வாசனேவ. ரங்காதிராஜ பதரக்ஷிணி ராஜதே தே வஜ்ர உபசங்கடித மௌத்திக வித்ருமஸ்ரீ சக்தா சிரம் மனசி சம்யமினாம் நிவாசாத் சூர்யேந்து வன்னிமய மண்டல வாசனேவ. இப்படி இருக்கு. ஸ்ரீ ரங்காதிராஜ பதரக்ஷிணி, ஸ்ரீரங்காதிராஜனின் பாதரட்சைங்கிறத விசேஷமாக சொல்லியிருக்கார். ரங்காதிராஜ பதரக்ஷிணி தே தேவரீருடைய தேவரீருடைய உபசங்கடித மேற்புறப்பில் பதிந்திருக்கிற வஜ்ர வைரம் மௌத்திக முத்து வித்ரும ஸ்ரீ, வித்ருமன்னா பவளம் ஆகிய இவைகள், இந்த ஸ்ரீங்கிறது இவைகளெல்லாம் சேர்ந்திருக்கிற ஒரு ஐஸ்வர்யம் செல்வம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ வஜ்ர மௌத்திக வித்ரும ஸ்ரீஹி இவைகளெல்லாம் சேர்ந்து ராஜத்தே ஜுவலிக்கின்றன. அர்த்தமானது என்னென்னலாம் பதிஞ்சிருக்கு? வைரம், முத்து, பவளம் பதிஞ்சிருக்கு. இது எப்படி இருக்குன்னா சம்யமிதாம் பெருமானை தியானிக்கும் தியானிக்கும் சந்நியாசிகளின் மனசி மனங்களில் சிரம் நெடுங்காலமாக சக்தா பிரியத்தோடு நிவாசாத்து இருக்கின்ற இல்லை தோன்றுகின்ற சூரிய இந்து வன்னி மய சூரிய சந்திர மற்றும் அக்னி. சூரியன் இந்துன்னா சந்திரன், வன்னின்னா அக்னி புரியுறது உங்களுக்கு, சூரியன் புரியுறது. இவைகளின் மண்டல மண்டலங்களுக்கு வாசனேவ ஒப்பாக இருக்கின்றன. அதாவது இந்த வைரம், முத்து, பவளம் இவற்றிலிருந்து வருகின்ற ஒளி எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த பெருமானை எப்பொழுதும் தியானித்து கொண்டிருக்கும் சன்னியாசிகளினுடைய மனத்தில் எப்படி சூரியனும் சந்திரனும் அக்னியும் ஒரு மண்டலமாக எப்பொழுதும் இருக்கின்றனவோ அது மாதிரியாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? என்ன ஸ்லோகம்? ரங்காதிராஜபதரக்ஷிணி ராஜதே தே வஜ்ர உபசங்கடித மௌக்திக வித்ருமஸ்ரீ சக்தாச்சிரம் மனசி சம்யமினாம். சம்யமினாம்னா சன்னியாசிகள். நிவாசாத் சூரிய இந்து வன்னிமய மண்டல வாசனவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.